வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லு கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மயில் வாங்கணும் அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. என்னது பசங்க வந்து இங்கே தானே இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலையே. ரோகிணி, சுவாதி, ரேவதி யாரையுமே காணுமே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாங்கணும் சரி சகலக்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் பயப்படுவாங்க. நம்ம ஒரு 8 இந்த கோயிலை வந்து சுற்றி வந்துடலாங்கிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முனியாண்டிக்கிட்ட வந்து டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. காளியம்மாலேருந்து எல்லாரும், நீங்கள் எனக்கு தர வேண்டிய அமௌண்ட்லேருந்து 20 ரூபா சேர்த்து கொடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன். முனியாண்டி, பணம் ஒரு முக்கியமான விஷயமே முக்கியம் இல்லை, ஆனால் இப்போ எங்களுக்கு தேவை ஒரு வெற்றி, அது கண்டிப்பாக அதை உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன், நான் எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் முன்கூட்டியே வந்து அந்த கோயிலை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்குறேன். எனக்கு ஆதரவாக எத்தனை பேர் அங்கே இருக்க போகிறாங்க அதையும் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே காளியம்மா ஒரு திட்டத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரியே நீ பெர்ஃபார்ம் பண்ணணும் சரியா? கண்டிப்பாக பண்ணிட்டா போச்சு. இந்த வாட்டி நீங்கள் மட்டும் திட்டம் போட வேணாம், அதில் என்னோடய செயல்பாடும் கொஞ்சம் இருக்கும். சரிம்மா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் கடைசியில் எங்களுக்கு நாங்கள் நினச்சது தான் நடக்கணும், அதுக்கு நீ தான் உத்தரவாதம் தரணும். இந்த முனியாண்டியை யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தானே கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவிழா நடக்கிற இடத்துக்கு அவர் மட்டுக்கும் வந்து இறங்குறாப்புல. அதுக்கப்புறமேட்டு தான் 3 பசங்களையும் காணோம், என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம மயில் வாகனம் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. சரி இருப்பினும் நம்ம வேக வேகமாக போய் சொல்லிட்டு வந்துடுவோம் இந்த தகவலை, நம்ம மட்டும் ஏதாவது தேடி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனம் கார்த்திகிட்ட போய் சொல்லலான்னு சொல்லிட்டு கார்த்தி, ராஜராஜன், நம்ம பரமேஸ்வரி பாட்டி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடக்க போகுதுன்னு நினச்சாலே ஹாப்பியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் வேக வேகமாக இவங்க கிட்ட வராங்க. இங்கே ஒரு பிரச்சனையாயிடுச்சு, என்ன மாப்பிள்ள ஏன் பட்டமாக இருக்கீங்க, என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னால் உங்களுக்கு புரியாது, என் மனைவி, சகலையோட மனைவி, அது மட்டும் இல்லாமல் சுவாதி, 3 பேரையும் காணோம், என்ன சொல்கிறீங்க, கோயிலில் இங்கே தானே இருப்பாங்க, இப்படியெல்லாம் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் 15 நிமிஷம் வந்து தேடு தேடுன்னு தேடினேன். ஆனால் நான் தேடுற இடத்துல எங்கேயுமே அவங்க இல்லை. சகலை நீங்கள் வேற எங்கேயாவது மாற்றி வந்து தேடி இருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்க இங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் ஒரு பக்கம் தேடுறப்ப அவங்க ஒரு பக்கம் வந்து இருந்திருப்பாங்க, அதுதான் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அப்போ நான் இங்கே தான் இருப்பாங்கன்னா வாங்க 4 பேர் வந்து தேடுவோன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் பாட்டி எல்லாரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பக்கமாக போய். எனக்கு என்னமோ கவலையாக இருக்குது, இது எல்லாம் அந்த சிவனாண்டி வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, இது நம்ம ஊர், அவ்வளோ சீக்கிரம் இங்கெல்லாம் சிவனாண்டியாலாம் பிரச்சனையெல்லாம் பண்ண முடியாது. என் பேத்தியை பார்த்தீங்களாயா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. என்னாச்சுமா? இல்லை அவங்க எங்கே போனாங்கன்னு தெரில, ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு போயிருப்பாங்களோ, சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஃபோன் அடித்து கேளியான்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம பாட்டி உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற அங்கே வேலை பார்க்குற எல்லாரும் ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், 3 பேத்திங்களும் அங்கே வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு பரமேஸ்வரி வந்து கேட்கும்போது, இங்கே யாருமே வரலையேம்மா. சரி வந்தாங்கன்னா மறக்காமல் எனக்கு ஃபோன் அடிக்க சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. பேராண்டி அங்கே வரலையாம்ப்பா, இங்கே மயில் மாப்பிள்ளை வேற இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்லையே, எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கே. என்னம்மா இங்கே இப்படியெல்லாம் நடக்குது, முத நாள் அதுவுமா, நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கணும், இதே மாதிரி தான் ஒரு வாட்டி கும்பாபிஷேகத்தை நிற்கணும்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. என் தங்கச்சி வந்து எங்களை விட்டு போயிட்டா, இப்போ என்னம்மா என் பொண்ணுங்களையும் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மாமா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, இந்த வாட்டி எதுவும் தப்பு நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. வாடா வா, நீ இத்தனை நாளாக எல்லாரையும் வந்து அசத்து அசத்துன்னு அசத்திருக்கலாம், ஆனால் இந்த முனியாண்டியை அவ்வளோ சீக்கிரம்லாம் நீ ஹேண்டில் பண்ண முடியாது. உன்னை திசை திருப்புறதுல நான் மண்ணாதி மண்ணை, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க முனியாண்டி. நான் செய்யற போகிற விஷயம் என்னென்னு உனக்கும் தெரியாது, நீ எல்லா விஷயத்தையும் வந்து முன்கூட்டியே அறிஞ்சு தடுத்து நிப்பாட்டிடுவியாமே, ஆனால் இந்த வாட்டி உன்னால் அப்படியெல்லாம் செய்ய வாய்ப்பே இல்லை, உன்னால் எதுவுமே வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது, ஏன்னா இதுக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு முனியாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சகல ரொம்ப நேரமாகுது சகல, நேரமாக நேரமாக எனக்குள்ளே இருக்கிற பதட்டமும் கவலையும் அதிகமாயிட்டிருக்கு. சும்மானு இருங்க, நீங்கள் கவலைப்படுறதும் இல்லாமல் மற்றவங்களையும் கவலைப்பட வைக்காதீங்க அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் கார்த்தியோட பர்ஃபார்மன்ஸ்லாம். அப்போன்னு பார்த்து சரி நம்ம இப்போ என்ன தான் பண்ணலாம், ஒரு பக்கம் சிவனாண்டி இவங்க யாரும் இந்த ஊருக்குள்ளே வந்தாங்களான்னு விசாரிப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வரவே இல்லை. சரவணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் சிவனாண்டியும் முத்துவேலும் இங்கே வந்தாங்களான்னு தெரிஞ்சுக்கணும், ஏன்னா இங்கே என்னோட மனைவியும் அப்புறம் அவங்க தங்கச்சிங்களும் காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்காவும் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஃபோன் நம்பரை வாங்கிட்டு அது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்குறாங்க. இல்லையே, அவர் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் தொலைவாக தானே இருக்கார்.
அப்போனா அது அவங்க சொந்த ஊராக தான் இருக்கும். நிச்சயம் சிவனாண்டி இந்த விஷயத்தில் தலையிடலைன்னா வேறு யாராக இருப்பாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஏதாவது திருவிழாவில் ஜாமான் எதுவும் வாங்கிட்டு இருக்க போகிறாங்க. ரேவதிக்கு ரோகிணிக்கு யாருக்காவது ஃபோன் அடிங்க. ஃபோன் அடிக்காமல் நான் இருப்பேனா? நான் ஃபோன் அடித்து பார்த்தேன், நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. அதை நினச்சி தான் எனக்கு இன்னமும் கவலையாக இருக்குது. சரிங்க, ஏதாவது பக்கத்தில் இருப்பாங்க. சகலை இங்கே தான் நம்மளும் இருக்கோம். நான் இந்த இடத்துக்கு ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டேன். அப்போல்லாம் அடிக்கடி செல்ஃபோனை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் வந்தேன். அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையுமே டவர் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை இவர் வேற வந்து என்னமோ வந்து கவலையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே போகிறாரு. கவலை ஏற்படுத்தலை, அடுத்தது நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்க நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரோகிணி வேற முழுகாமல் இருக்கா, எனக்கு அது வேற கவலையாக இருக்குது. இப்போ ரோகிணிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நம்ம கும்பிட்ற கடவுள் நம்மளெல்லாம் வந்து அப்படியெல்லாம் கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு ராஜராஜன் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நானும் மயில் வாகனமும் இங்கேருந்து போய் தேடுறோம். அப்படி சப்போஸ் அவங்க வந்துட்டாங்கன்னா நீங்கள் ஃபோன் அடித்து சொல்லுங்கள். மாப்பிள்ளை நானும் வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள்லாம் வர வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்கிறாப்புல அந்த இடத்துல. சரி மாப்பிள்ளை நாங்கள் இங்கேருந்து பார்த்துக்குறோம், நீங்கள் பத்திரமா போய் பொண்ணுங்களோட வாங்கங்கிற மாதிரி அமுச்சு வைக்கிறாங்க. பார்ப்போம். செம பரபரப்பாக இருந்துச்சு. முதல்ல ரேவதி, துர்கா, சுவாதி 3 பேரும் எங்கே இருக்காங்க கண்டுபிடிக்கணும். ஆனால் அவங்க இங்கே யார் மூலியமாக காணாமல் போனாங்க? உண்மையிலே ஜாமான் எதுவும் வாங்கிறதுக்காக போனாங்களா இல்லை வேறு எதுவும் காரணமானு கண்டுபிடிக்கணும். எப்படி என்ன ஏதுன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம்.